ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்க நம்புறேன். இன்னைக்கு டே vlog எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். இன்னைக்கு வந்து கடுகு கீரை தான் வந்து சமைக்க போகிறேன். நேற்றுக்கு வாங்கிட்டு வந்த கடுகு கீரை எப்பயுமே குளிர்காலத்தில் வந்து கடுகு கீரை கிடைக்கும், அது தொக்கு மாதிரி பண்ணிக்குவாங்க. நிஜமாலுமே அவ்வளோ டேஸ்ட் நல்லாயிருக்கும். எனக்கு ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் வந்து இந்த கடுகு கீரை சமைச்சாலாம் எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. எங்கள் மாமியார் செய்வாங்க, பட் எனக்கு பிடிக்காது எனக்கு பிடிக்காது. அது அவங்க ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செய்வாங்க, இந்திக்காரங்க சமைக்கிற மாதிரி சமைப்பாங்க. பட் அதோட டேஸ்ட் வந்து எனக்கு அவ்வளோக்கு பிடிக்கிறதில்ல. இப்போ வந்து நானே வந்து அது செஞ்சு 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 அதோட டேஸ்ட் வந்து பிடிக்க ஆரம்பிச்சு. எல்லா சமையல் அப்படி தான். பன்னீரே வந்து எனக்கு கல்யாணம் பண்ணி வந்த புதுசில் எனக்கு அந்த பன்னீரை பார்த்தாலே வெறுப்பாக இருக்கும். பன்னீரை கொஞ்சம் கூட பிடிக்காது, சாப்பிடவே பிடிக்காது. அது இப்போ வந்து பன்னீர் அவ்வளோ விரும்பி சாப்பிட்றேன். ஸோ அந்த மாதிரி ஃபுட்டுங்க நிறையா இருக்குது. பிடிக்காம இருந்து இப்போ கொஞ்சம் விரும்பி சாப்பிட்ற அளவுக்கு ஃபுட்டுங்க கொஞ்சம் ஓரளவுக்கு இருக்குது. அந்த மாதிரி இந்த பன்னீர், இந்த பாலக்கு, அப்புறம் இது இது வெ வெந் இது கீரை, கடுகு கீரை, இது வெந்தய ரொட்டி. ரொட்டி வந்து சும்மா சா வெந்தயக்கீரை வந்து பொரியல் பண்ணாலும் எனக்கு பிடிக்காது. அது வந்து பராட்டா மாதிரி, உருளைக்கிழங்கு பராட்டா மாதிரி செஞ்சால் எனக்கு சரியா பசங்களுக்கு சரியா அதுதான் ரொம்ப பிடிக்கும். சாதா வெந்தயக்கீரை வந்து எனக்கு பிடிக்கிறதில்ல, அந்த மாதிரி பிடிக்கும். அப்புறம் பத்துவான்னு ஒரு சொல்லி ஒரு கீரை இருக்குது, அது வந்து க்ளீன் பண்ணுறக்கே பிடிக்காது. அது ஊறப்பட்ட மண் இருக்கும். அதை க்ளீன் பண்ணி க்ளீன் பண்ணி எடுக்கிறதுக்குள்ளே டேஸ்ட் நல்லா தான் இருக்கும். ஆனால் வந்து அதில் தண்ணி ரொம்ப செலவாகுதா, அதுக்காகவே அந்த கீரை வாங்குறதில்ல. ஸோ இன்னைக்கு குளிர்காலம் ஜாஸ்தி, குளிர்காலத்தில் வந்து எப்போ கீரை வகைகள்லாம் கிடைக்கும், அதை வாங்கி சாப்பிடுவோம். இன்னைக்கு வந்து உங்களுக்கு வந்து நான் வீடியோஸ் கொடுக்குறேன், கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சமையல் வீடியோஸ் எல்லாம் கொடுக்குறேன். என்னோட கொஞ்சம் சில பட்ஜெட் ப்ராப்ளத்தினால வந்து நான் உங்களுக்கு வந்து வீடியோஸ் கொடுக்கல. இருங்க, நல்லா உட்காந்துக்கிறேன், உருப்படியாக உட்காரல. வீ வீடியோஸில் வந்து சரியாக உங்களுக்கு வந்து உருப்படியாக கொடுக்கல. சமையல் வீடியோஸ் எல்லாம் கம்மி பண்ணிட்டேன். அது எனக்கு பெரிய அமௌண்ட்டாக செட்டில் பண்ண வேண்டியது இருந்துச்சு. நிறைய பேர் கூட திட்டிட்டீங்க, ஏமா பிள்ளைங்களுக்கு நல்லா சாப்பாடு கொடுமா, நல்லா சாப்பாடு கொடுமான்ட்டு. நல்லா சாப்பாடு கொடுமா, நல்லா சாப்பாடு கொடுமா நிறைய பேர் திட்டிட்டீங்க. ஆனால் பட் என்னோடய சூழ்நிலைகள் அந்த மாதிரி இருந்துச்சு, அதனால தான் நான் இப்படி வச்சுருந்தேன். அப்புறம் வந்து நேற்று வீடியோஸ் போடாத காரணம் வந்து இப்போ குளிர் ஸ்டார்டிங் ஸ்டேஜாக குளிர் பட்டுருச்சு, வாந்தி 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 வாந்தின்ட்டே இருந்தேன். அதனால் வந்து நேற்று என்னால் வீடியோஸ் கொடுக்க முடியல. சரின்னு சொல்லிட்டு இன்னைக்கு கொடுத்தேன். அப்புறம் நாளைக்கு வந்து வீடியோஸ் முடிஞ்சால் கொடுப்பேன். ஓகே சரியா? ஓகே சரி, இன்றைக்கி டே vlog எப்படி இருக்குதுன்னு வாங்க பார்த்துடலாம். கீரைங்கெல்லாம் கொஞ்சம் சுத்தம் பண்ணி எல்லாம் எடுத்துகிட்டு இருந்தேன். கடுகு கீரை பாருங்கள். க கடுகு கீரை இந்த கட்டி வந்து நாற்பது ரூபான்னு சொல்லிட்டு விலை ஜாஸ்தி. இந்த விலை அறுபது ரூபாய்க்கு இருக்கும். ஆனால் நான் நாற்பது ரூபாய்க்கு கேட்டு வாங்கிட்டு வந்தேன். நாற்பது ரூபான்னு சொல்லிட்டு அப்படி இப்படின்னு வாங்கிட்டு வந்தேன். எல்லா கீரையும் நாற்பது ரூபா நாற்பது அப்படின்னு சொல்லிட்டு தான் வாங்கிட்டு வந்தேன். அப்புறம் துணியெல்லாம் துவைச்சிருந்தேன். துவைச்சி எடுத்து மேலே காய போடலான்னு தான் வந்துட்டு இருந்தேன். மேலே வந்து பூரா மாடி நேற்றுக்கு தான் வந்து எல்லாம் க்ளீன் பண்ணிட்டேன். மழை வரும்னு நினச்சாக்கா மழையும் வரல, ஒன்றும் வரல. சரி நாளைக்கு லீவு, நாளைக்கு கொஞ்சம் வெளியெல்லாம் போகிற வேலை இருக்குது. அதனால் வந்து சரின்னு சொல்லிட்டு எல்லாம் துவைச்சி எல்லாம் காய வச்சுட்டேன்.
அப்போ தான் வந்து ஞாயிற்றுக்கிழமை த வண்டியில் வந்து தண்ணி பிடிக்கிறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நாளைக்கு ஜாஸ்தி வேலைகள் வச்சுக்கூடாதுல்ல. சரி, நாளைக்கு ஒரு நாளாவது நான்வெஜ் சமைச்சு சாப்பிட்லான்னு தோணுது. பட் நாளைக்கு இருக்கிற சூழ்நிலையில் நான்வெஜ் செய்கிற மாதிரியா இருக்குது. பார்க்கலாம், முடிஞ்சால் வாங்கிட்டு வந்து செய்கிறேன். அப்புறம் செடிங்களுக்கெல்லாம் பாப்பா வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்ற சொல்லியிருந்தா, தண்ணி ஊற்றிட்டு இருந்தா. வாஷிங் மிஷின் எல்லாம் வந்து தண்ணி ஊற்றி கழுவிட்டு பூரா அந்த ச இந்த ச இந்த கார்னரில் வச்சுருக்கேன்னா, இந்த பால்கனிக்கிட்டே வச்சுருக்கேன்னா, அதனால் வந்து தூசியெல்லாம் வந்து ரொம்ப அண்டுது. நான் இன்னைக்கு துடைக்கல, சும்மா அப்படியே க தண்ணி மட்டும் ஊற்றி கழுவி விட்டுட்டு அப்படியே வந்து மூடி வச்சிடுறேன். நாளைக்கு வந்து மறுபடியும் வந்து எல்லாம் தொடச்சி விட்டுறலாம். அப்புறம் வந்து பாப்பா வந்து கிச்சனெல்லாம் கொஞ்சம் கிச்சனெல்லாம் க்ளீன் பண்ணிட்டேன். அந்த துணியெல்லாம் எடுத்து போட்டு கீழே ப பரட்டிட்டு இருந்தேன். நானும் அலாசி வச்சுருந்தேன், எல்லாம் எடுத்து பரட்டி வச்சிட்டேன். நான் வீடெல்லாம் க்ளீன் பண்ணி விட்டு வாசல்லாம் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கழுவி விட்டுருந்தேன். பால்கனி எல்லாம் நம்மளுக்கு இந்த பால்கனி தான் இது பெரிய தொல்லையாக இருக்குதே, அதை கொஞ்சம் கழுவி விட்டாதான் கொஞ்சம் பார்க்கறது கொஞ்சம் நீட்டாக இருக்குது. உள்ள வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. கிச்சன் எல்லாம் க்ளீன் பண்ணிட்டு படிக்கட்டெல்லாம் கழுவி விட்டுட்டு அப்புறம் இவங்க பெட்ரூமும் வந்து க்ளீன் பண்ணி விட்டுட்டேன். என்னோட பெட்ரூம் எல்லாத்தையும் வந்து க்ளீன் பண்ணி விட்டாச்சு. இந்த பால்கனி மட்டும் கொஞ்சம் க்ளீன் பண்ணி விட்டுட்டோம்னா வேலை முடிஞ்சுச்சு. அது ஒன்றும் இல்லை, இந்த இது வந்து துடைக்கலாம், மாப் போட்டு தொடைங்க சிஸ்டர், ஏன் சிஸ்டர் மாப் போட்டு வாங்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிஸ்டர் இவ்வளோ கஞ்சத்தனமா அப்படின்னு சொல்லி கூட கேட்டாங்க. மாப்பு இதில் வேலைக்காவா சிஸ்டர்? நானும் வந்து உள்ள மாப்பு வச்சு தொடச்சா என் பிள்ளைங்க நான் வாங்கி வச்சிருந்தேன், உடச்செல்லாம் பண்ணிட்டாங்க. ஓ ஏதோ ஒரு நாளைக்கு எனக்கு உடம்பு சரியில்லை வந்து கே பண்ணுங்க பாப்பா அப்படின்னாக்கா என் வீ அந்த மாப்பையே உடச்சி உடச்சி வச்சிடுறாங்க. நானும் வந்து பார்த்தேன், அதனால தான் நான் விட்டுட்டேன். வெளியே வந்து க்ளீன் பண்ணுற மாதிரி தான். ஆனால் என்னைக்காவது டைல்ஸ் போட்டேன்னா கண்டிப்பாக வாங்குறேன். அதுக்குள்ளே வீட்டு வீடு என்ன ஆகுன்னு தெரியல. அங்கே வேற நோட்டீஸ் வந்துருச்சு அப்படிங்கிறாங்க. பிள்ளைங்க எக்ஸாம் தொட்டி தான் இந்த இதாவது தள்ளி வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கிறாங்க. என்ன கதி ஆக போகுதுன்னு தெரியல. அதனாலேயே வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன். அப்புறம் படு கடுகு கீரையும் பாலக்கும் தான் நல்லா வந்து தண்ணியில் ஊற வச்சிருந்தேன். ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சிருந்தேன். ஊற வச்சு அந்த தண்ணியில் மண்ணெல்லாம் வந்துரும்ல, ரெண்டு மூணு வாட்டி அலாசி அலாசி இந்த மாதிரி சைடில் எடுத்து வச்சிட்டேன். எடுத்து வச்சுட்டு கொஞ்சம் நேரம் வேக வைக்கலாம். அதுக்கு தான் வந்து கீரைங்கெல்லாம் எடுத்து வச்சேன். இது கூட பத்துவா கூட சேர்த்திக்கலாம், பத்துவா சேர்த்துவாங்க. ஆனால் இந்திக்காரங்க வந்து இன்னொரு கீரை கொத்தமல்லி மாதிரியே ஒரு கீரை இருக்கும். அந்த கீரை வந்து கொஞ்சம் கசப்புத்தன்மை இருக்கு. எனக்கு அந்த கீரை போடுறது சுத்தமாக விருப்பம் இல்லை. ஆனால் இந்திக்காரங்க வந்து அந்த கீரையை சேர்த்துக்குவாங்க. ஸோ எந்த எல்லா கீரை வகைகளும் சேர்த்துவாங்க. நம்ம வந்து காட்டு கீரைங்கெல்லாம் போட்டு செய்கிறோம்ல, அந்த மாதிரி இவங்க இந்த கடுகு கீரைக்கு வந்து இவங்க ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செய்வாங்க. ஆனால் நம்மளால சாப்பிட முடியாது, இது ஓப்பனாகவே நான் சொல்லிக்கிறேன். அவங்க ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செய்வாங்க. அவங்களுக்கு அதை சாப்பிட்டு சாப்பிட்டு பழக்கமாயிடுச்சு. கொஞ்சம் கசப்புத்தன்மை இருக்குது அந்த மாதிரி செய்யறதுனால. அவங்க செய்கிற டிஃப்ரெண்ட் டே டேஸ்ட்டில் எனக்கு அந்த கசப்புத்தன்மை பிடிக்கல. அதனால நான் வந்து பாலக்கு கீரையும் கடுகு கீரை மட்டும் சேர்த்து செய்வேன். அது இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பத்துவா கூட சேர்த்துக்கோங்க. பத்துவா டேஸ்ட்டு, பத்துவா போட்டால் கொஞ்சம் கெட்டித்தன்மை கிடைக்குது. அதுதான், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. அப்புறம் வந்து இது வந்து குழம்பு வைக்கிறதுக்காக கொஞ்சோண்டு பூண்டு கொஞ்சம் இஞ்சி அதைத்தான் வந்து எடுத்து போட்டுருந்தேன். என் மாவளை ஜூம் பண்ணி எடுடினாக்கா எந்த லட்சணத்தில் எடுத்து வச்சிருக்கா பாருங்க. எனக்கு கேமராமேனே சரியில்லைங்க. எத்தனை பேர் கேட்டீங்க சிஸ்டர் உங்க கேமராமேன் யாரு கேமராமேன் யாருன்ட்டு. என் கேமராமேன் நானே தாங்க. நானா எடுத்தா உருப்படியா வருது. அவளுக்கிட்ட சொன்னனாக்கா உருப்படியா வரமாட்டேங்குது. ஒரு சில வீடியோஸ் வந்து கரெக்டாக வருது, ஒரு சில வீடியோஸ் கரெக்டாக வரதில்ல.
அதுக்கப்புறம் வந்து தாளிச்செல்லாம் அது தக்காளியெல்லாம் போட்டு அரைச்சிட்டேன், பூண்டெல்லாம் போட்டு அரைச்சிட்டேன். அது தாளிச்செல்லாம் சீரகம் போட்டு பிரியாணி இலை, பிரியாணி பட்டை இது ரெண்டையும் சேர்த்திக்கலாம். உங்களுக்கு வேணுனாக்கா வந்து நீங்கள் வந்து இது கூட ஏலக்காய், பெரிய ஏலக்காய் இருக்குல்ல, அது கூட சேர்த்திக்கோங்க. அது கொஞ்சம் இதெல்லாம் சேர்த்துனா கொஞ்சம் பிரியாணியோட அந்த அந்த இதோட ஸ்மெல் வரங்காட்டிக்கு டேஸ்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அது நல்லா இருக்கும். இந்த பிஸ்கட் வந்து வேர்க்கடலையோட பிஸ்கட்டுங்க, ஓட்ஸ் இருக்குல்ல, அதுல கூட இந்த வேர்க்கடலை சேர்த்து பண்ணிருக்காங்க. டேஸ்ட் டிஃப்ரெண்ட். அந்த பசங்களுக்கு பிடிக்கல, பட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த பிஸ்கட்டு. பக்கத்து இருக்கிற பாப்பா கொடுத்துருந்தது, சாப்பிடுங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு அதை தான் எடுத்து பா காமிச்சிட்டு இருந்தேன். அப்புறம் வெங்காயம் லேசாக வணங்கட்டும். நான் வந்து ரொம்ப கோல்டன் கலருக்கெல்லாம் பண்ண மாட்டேன். இது ரொம்ப கோல்டன் கலர் பண்ணால் நல்லா இருக்கும். நீங்கள் வேணா பண்ணிக்கோங்க. நான் அரைச்சி வச்ச அந்த தக்காளி பேஸ்ட்டை வந்து இதில் சேர்த்திக்கிறேன். இது லேசாக கிளறி விட்டுறலாம். அதுக்கப்புறம் வந்து கொஞ்ச நேரம் தக்காளி பேஸ்ட்டில் வணங்கட்டும். நம்ம வந்து கீரையை வந்து அரைச்சிட்டு வந்துடலாம். கீரையை நல்லா வந்து மிக்சியில் போட்டு அரைச்சலாம். இது வந்து நிறைய பேர் இந்த மிக்சி என்ன சிஸ்டர், மிக்சி என்ன சிஸ்டர்னு சொல்லி கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. இது ஜூஸர் சிஸ்டர், மிக்சி இல்லை. என்னோட ஒரு ஒரிஜினல் மிக்சி வந்து ரிப்பேர் ஆகி கிடக்கு. அது கொண்டு போய் கொண்டு போய் கடையில் கொடுத்துட்டு வரணும். இது வேற அரைக்கவே மாட்டேங்குது. கெட்டியாக இருந்தால் அரைக்கவே மாட்டேங்குது. என்கிட்ட பெரிய நிமிசு. அதுக்கப்புறம் வந்து தக்காளி ஓரளவுக்கு நல்லா வணங்கிருச்சு. இதில் வந்து மசாலா சேர்த்திக்கலாம். அதுக்கு வந்து மிளகாத்தூள், அப்புறம் வந்து மல்லித்தூள், கொஞ்சோண்டு உப்பு, வேற எதுவும் சேர்த்திக்காதங்க. இந்திக்காரங்க வந்து கரம் மசாலா சேர்த்துவாங்க. நம்மளுக்கு வந்து அது இறங்காது. அது ஒரு மாதிரி கொஞ்சம் அது ஒரு டேஸ்ட்டுக்கு வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அவங்க ஃபுட்டெல்லாம் வந்து ஜாஸ்தியெல்லாம் சாப்பிட முடியாது. கல்யாண வீட்டில் போனால் கொஞ்சமாக சாப்பிடலாம், டேஸ்ட் நல்லா இருக்கும். பட்டு நம்ம சாப்பாடு வந்து ஜீரணமாகிற மாதிரி ஜீரணமாக மாட்டேங்குதுங்க. நிஜமாவே நான் அவங்கள கேலி பண்ணி பேசுகிறேன்லாம் நினைக்காதீங்க. அவங்க கேலி கிண்டல் பண்ணி நான் பேசல. பட் அவங்க உண்மையிலேயே அந்த ஃபுட்டு சாப்பிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஜீரணமாகாது. எண்ணெய் நிறையா இருக்கும், கடுகு எண்ணெய் ஜாஸ்தி சேர்த்திருப்பாங்க. இது லேசாக அந்த தக்காளியில் வந்து எண்ணெய் பிரியணும். எண்ணெய் பிரியிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணிட்டு இருக்கலாம். எண்ணெய் பிரிஞ்சிச்சுன்னா வந்து நம்ம தக்காளி வந்து இந்த அரைச்சி வச்ச அந்த கீரை பேஸ்ட் வந்து சேர்த்திக்கலாம். இது பாருங்க, இப்போ லேசாக எண்ணெய் பிரியுது. ஏன்னா அப்போதான் அந்த பச்சை வாடை போயிருக்கும், இல்லைன்னா போயிருக்காது அந்த எண்ணெய் பிரிய ஸ்டேஜில். இன்னியுமே பிரியும். நான் எண்ணெய் வந்து கம்மியாக சேர்த்திருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா எண்ணெய் கொஞ்சம் ஜாஸ்தி சேர்த்திக்கோங்க. நான் அந்த ப த கீரை பேஸ்ட் போட்டு என் மாவு பாருங்க, சூடாக எடுத்து வாயில போட்டு தான் துடியா துடிச்சிட்டா. நான் சொல்றேன் சூடா இருக்கு பாப்பா அப்படின்ட்டே கேட்கல. அப்புறம் வந்து நான் இந்த மசாலா வந்து அதில் நடுவில் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது ரொட்டியோட சேர்த்து சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். பட்டரும் நெய் இருந்தால் போதும், டேஸ்ட் இதோட டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். என் வீட்டுக்காரோட ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு கொடுத்து அனுப்புவேன். அவங்க சாப்பிட்டு செம்மையாக இருக்குது, இப்போ நான் நாங்கள் எங்கள் வீட்டில் கூட இந்த மாதிரி செய்ய மாட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. என்னோட சாமியாரை பற்றி நான் பெருமையெல்லாம் பேச கிடையாது. ஆனால் வந்து அவங்க சாப்பாடுக்கும் நம்ம சாப்பாடுக்கும் டிஃப்ரெண்ட் இருக்குதுன்னு சொல்ல வரேன். கீரை வந்து மூடி வைக்காதீங்க சிஸ்டர் அப்படின்னு சொல்லி சொல்லிருந்தீங்க. கீரைக்கு வந்து மூடி வைக்காதில்ல சிஸ்டர், இது பூரா தெறிக்கும். டைல்ஸு அடுப்பு பூரா வந்து அவ்வளோ தெரிச்சு தெரிச்சு இதாக என் கையில கூட பட்டுருச்சு. நான் வந்து அப்படியே து அப்படியே கரண்டி கீழே போட்டு தொடச்சிட்டு இருந்தேன். பாருங்க, இந்த இடத்துல தான் விட்டுருச்சு, அப்படியே தொடச்சிட்டேன். இந்த மாதிரி பூரா தெறிக்குதா, வீ கிச்சனே பூரா நாஸ்தி ஆயிரும். அதனால தான் நான் வந்து மூடி வச்சிருக்கேன். உடனே நான் மூடிட்டேன். கொஞ்ச நேரம் வெந்துருச்சுனாக்கா அப்புறம் வந்து கேஸ் ஆஃப் பண்ணிடலாம்.
அடுப்புலையெல்லாம் பாருங்க, ஒரு ரெண்டு செகண்டாக வந்து ஓப்பன் பண்ணி வச்சா அதுக்கே வந்து எல்லாம் பூரா பரப்பிடுச்சு. என் மாவ ஸ்கூலுக்கு டிஃபன் கொடுத்து அனுப்பிச்சாக்கா ரொட்டி வாபஸ் எடுத்துட்டு வந்துட்டா. ரெண்டு ரொட்டி வாபஸ் எடுத்துட்டு வந்துட்டா. நான் மூணு ரொட்டி தான் கொடுத்தேன், ரெண்டு ரொட்டி வாபஸ் எடுத்துட்டு இன்னைக்கு எங்கேயோ வெளியே போயிட்டு வந்தாங்களா, அதனால வந்து சரி நான் நைட்டுக்கு ரொட்டி சாப்பிட்டுக்கிறேம்மான்னு சொல்லிட்டு அவள் ரொட்டி எடுத்து சூடு பண்ணிட்டு இருந்தான். அப்படியே சூடு பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஓரளவுக்கு நல்லா ரெடி ஆயிடுச்சு. இதுதான் அந்த தொக்கு. ஊறுகாய் மாதிரி அவங்க வச்சுக்குவாங்க. ஊறுகாய் சேம் நம்ம வந்து தாளிச்சுட்ட கடுகு எண்ணெய் போட்டு அவங்க தாளிச்சிருவாங்க, லாஸ்ட்ல தாளிப்பாங்க. வெங்காயம் சேர்த்திக்க மாட்டாங்க. வெங்காயம் சேர்த்தாம இருந்ததுன்னா இது ஊறுகாய் தான். அப்படியே வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க, ஒரு டப்பால ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. நாம வந்து ரொம்பலாம் செய்ய போறது கிடையாது. இது வந்து கொஞ்சமா செய்யறதுனால எனக்கு வெங்காயம் கொஞ்சமா சேர்த்திக்கிட்டேன். வெங்காயம் இருந்தால் தான் கொஞ்சம் நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதனால நான் வந்து வெங்காயம் கொஞ்சமா சேர்த்திக்கிட்டு இந்த மாதிரி கிளறி விட்டுக்கிட்டேன். இப்போ பாருங்க, நல்லா வந்து கொஞ்சம் லேசாக அடி பிடிக்கும். இனிமே தண்ணி வத்தணும். இன்னும் வத்திடுச்சுனாக்கா ரொட்டியோட அந்த பட்டரோ இல்லை நெய்யோ வச்சு மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டாங்கன்னா இன்னும் டேஸ்ட் நல்லா இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. கடுகு கீரை வந்து எல்லாத்துக்குமே பிடிக்காது. கடுகு கீரை கசக்கும். நம்ம ஊர்ல எல்லாம் வந்து யாரும் சாப்பிட மாட்டாங்க. பட் இங்கே வந்து நான் கடுகு கீரை ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. குளிர்காலத்தில் இந்த கடுகு கீரை ரொம்ப ஃபேமஸ்ஸு. சரி, நான் நான் வந்து சாப்பாடு எடுத்துக்கிட்டேன். எனக்கு வேற கொஞ்சம் வெளியே போய் எல்லாத்தையும் பேச வேண்டியிருக்குது. அதனால நான் சாப்பிட்டு போகலாம். வீடியோஸ் வேறு அப்லோட் பண்ணணுமா, நான் வெயிட் பண்ணல, பசங்களுக்காக வெயிட் பண்ணல. நான் போ நான் வெளியே போகிறங்காட்டிக்கு சாப்பிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடு எடுத்துக்கிட்டேன். அப்புறம் வந்து பூஜாவோட சொந்தக்காரங்க வந்து எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி சார், ரொம்ப ரொம்ப நன்றிங்கண்ணா. பூஜாவோட பங்காளி சொந்தக்காரங்கன்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. அப்புறம் எனக்கு வந்து கீரை நான் எடுத்துக்கிட்டேன். ரொட்டியோட சாப்பிட்றதுக்கு இது நல்லா இருக்கும். பாப்பா சாப்பிட்டு இருந்தா எனக்கெல்லாம் டைம் இல்லை, ரொட்டியெல்லாம் சுடுறதுக்கு நேரம் இல்லைன்னு சொல்லிட்டா நான் சாப்பாடு எடுத்துக்கிட்டேன். இன்னைக்கு சாமிக்கு விளக்கு கூட பற்ற வைக்கல. அப்புறம் வந்து சாப்பாடு கீரையோட இந்த சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. இதில் வெங்காயம் சேர்த்துக்கிட்டா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும். நேற்று குளிரில் பட்டு ப பேசாமல் படுத்துக்கிட்டேன்ல, வெங்காயம் சாப்பிட்டு இன்னும் எங்கேயா குளிர் ஜாஸ்தி ஆயிருமான்னு பயமாக இருக்குது. எப்பயுமே ஸ்டார்டிங் லாஸ்ட் அதுதான் பிரச்சனை. அப்புறம் இடையில எல்லாம் ஒன்றும் ஆகாது.
नहीं।
எம்லா இவ்வளோ நாள் டேஸ்ட் இல்லாமே தின்னுட்டு இருந்தா?
हाँ।
ஆ இருக்கு இருக்கும். என் மவளுக்கு சாப்பாடு குழம்பு டேஸ்ட் இல்லையா? ஆ
हाँ, क्या करूँ मैं?
அப்புறம் பீன்ஸு இது உருளைக்கிழங்கெல்லாம் போட்டு பண்ணேன். உன் ஃப்ரெண்டுங்கெல்லாம் வலிச்சு வலிச்சு தின்னானுங்க. அதெல்லாம் ஒன்றுமே இல்லை டேஸ்ட்டு. இன்னைக்கு தான் டேஸ்ட் நல்லா இருக்கு.
कब बनाया तूने?
அடி பாவி சண்டாளி, நேற்றுக்கு தான் நம்மள முந்தானத்துக்கு சொல்லிட்டு இருந்தேன். உன் ஃப்ரெண்டு வந்து சிம்லா மிர்ச்சி பூரா அள்ளி தின்னுபிட்டு போயிட்டான்ட்டு.
अरे वो तो बहुत पहले की बात है।
ஆமாம், காய்கறி வாங்கலை, பட்ஜெட் கம்மியாக இருக்கங்காட்டிக்கு. என்ன இந்த மாதத்துலேருந்து அடுத்த மாதத்துலேருந்து வாங்கிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓரளவுக்கு செட்டில் பண்ணிட்டேன். கடன் உடனுக்கெல்லாம் ஒன்று கொடுத்தாச்சு. அது பெரிய தொந்தரவாக இருந்துச்சு, அது ஓரளவுக்கு பண்ணிட்டேன். அதனால கொஞ்சம் சாப்பாடு செலவு நான் எப்பயுமே சரி ஃபஸ்ட்டு வந்து கடனுக்கோ இல்லை ஏதோ ஒரு செலவுக்கு வீட்டு வேலைக்காக கொடுக்க வேண்டியது இருந்தது, அதெல்லாம் செட்டில் பண்ணியாச்சு. எனக்கு மனசு இப்போ தான் கொஞ்சம் திருப்தியாக இருக்குது. அந்த வேலையை முடிச்சிட்டோம் அப்படிங்கிற ஒரு திருப்தி இருக்குது. இனி நகைக்காக கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக கட்டணும்.
அது கூட கட்டிக்கலாம், அதில் கூட கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிட்டு கூட கட்டிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது மெதுவாக கூட திருப்பிக்கலாம். ஆனால் இது வந்து ஃபஸ்ட்டு வேலை இல்லை, அதனால் அமௌண்ட் ரொம்ப ஜாஸ்தியாக கொடுத்துட்டு இருந்தேன். அதனால தான் நீங்கள் நிறைய பேர் திட்டிட்டீங்க, ஏமா காய்கறி பிள்ளைங்களுக்கு நல்லா சமைச்சு போட மாட்டேங்கிறா, சமைச்சு போடுற சடம் சமைச்சு போட மாட்டேன். நான் ஃபஸ்ட்டு எப்பயுமே வந்து கடனை கட்டணும், எதுவாக இருந்தாலும் சரி வெளி வேலைகளை முதல்ல முடிக்கணும், அதுக்கப்புறம் தான் வயிற்றுக்கு. அதனால தான் இவ்வளோ தூரம் இழுக்கடிச்சிட்டு இருந்தேன். நீ நெக்ஸ்ட் மந்த்லேருந்து கொஞ்சம் கொஞ்சம் ஓரளவுக்கு காய்கறிங்கெல்லாம் கொஞ்சம் கம்மியாக இருக்கு. இப்பயே வந்து கி கிலோ வந்து அரை கிலோ வந்து நாற்பது ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தேன், கிலோ எண்பது ரூபான்னு சொல்லிட்டு. எல்லா காய்கறியும் விலை தான் அறுபது எண்பது இப்படி தான் இருக்குது. இந்த கட்டல் இந்த பெலாக்காய் அது அரை கிலோ போயின்னா அறுபது ரூபாய்க்கு வாங்கிட்டு வரேன். என்ன பிஸ்கட் டப்பால் இருக்கு ஒரு மாதிரி.
बिस्किट नहीं है? दिखा दूंगी यार।
ம் மோப்பம் முடிச்சிட்டு வந்துரு, என்ன இருக்குது ஏது இருக்குதுன்னு சொல்லிட்டு. அப்புறம் அதான் அந்த கட்டெல்லாம் அறுபது ரூபாயா. நானும் சரி வாங்கி சாப்பிட்லாம், ரொம்ப நாள் ஆச்சுங்க செஞ்சு பலாக்காயெல்லாம். இவ்வளோ காசு கொடுத்து வாங்கி சாப்பிடணுமான்னு தோணுது நிஜமாலுமே. கொஞ்சம் கொஞ்சம் ஒரு மாதம் போனால் எதுக்கு இவ்வளோ விலைன்னு தெரில. சில சமயம் இந்த மாதிரி காய்கறி விலைகள் ஏறும், அப்போ கொஞ்ச நாளைக்கு தான் இருக்கும், அப்புறம் வந்து கம்மியாயிரும். அப்புறம் பார்த்தாக்கா நார்மலாக வந்துடும். ஆனால் இந்த டைம் என்னன்னாக்கா இன்னும் குறையவே மாட்டேது. எப்போ ரெண்டு மூணு மாசமாவே காய்கள் விலைகள் ஜாஸ்தியாக தான் இருக்குது. இன்னும் கம்மியான பானு காணோம். நானே எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கேன், கம்மியானா கொஞ்சம் காய்கறி சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு. இன்னும் கொஞ்சம் குளிர்காலம் வந்தோடனே இந்த கீரை வகைகள் சாப்பிட்லாம். எப்பயுமே சரி குளிர்காலத்தில் வந்து கீரை வகைகள் விரும்பி சாப்பிடுவோம். கீரை வந்து நீங்கள் நிறைய பேர் சொன்னீங்க நைட் நேரத்தில் சாப்பிடக்கூடாதுமா சாப்பிடக்கூடாதுமான்ட்டு. அது நம்ம ஊரில் போல் இங்கே வந்து குளிர்காலத்தில் வந்து எங்களுக்கு ஒன்றுமே ஆகிறதில்ல, வெயில் காலத்துலேயும் சரி ஒன்றும் ஆகிறதில்ல. நாங்கள் பாலக்கீரை ஒன்றும் பண்ணாது சிஸ்டர். அது ஒரு சில கீரைகளை வந்து நைட் நேரத்தில் சாப்பிடக்கூடாது. எதுக்குன்னா இந்த மிளகு தக்காளி கீரை சாப்பிடக்கூடாது நைட் நேரத்தில். அப்புறம் சிறுகீரை பருப்பு கடையில் போட்டு நீங்கள் சாப்பிட்லாம், அது தப்பு இல்லை. இந்த தேங்காய் போட்டு செய்கிறீங்களா அது வந்து நீங்கள் நைட் நேரத்தில் சாப்பிடக்கூடாது, அதுதான் ஜீரணமாகாத ஏதோ ஒரு குறையால் கொடுக்குது. மற்றபடி இந்த கீரை வகைகள் சேர்த்திக்கலாம். நாங்கள் அதிகமாக சேர்த்திக்குவோம். முள்ளங்கி கீரை இதை கூட முள்ளங்கி இலைகளோட இருக்குல்ல அது, வெங்காய இலை எல்லாத்தையும் வந்து சேர்த்தி தான் சமைப்போம், அது விட மாட்டோம். ஸோ அதனால் வந்து நாங்கள் வந்து எல்லா கீரை வகைகள் வந்து விரும்பி பீட்ரூட் இலைகள் இதை கூட நாங்கள் விட மாட்டோம், அதையும் தின்றுவோம். அதாவது இங்கே நார்த் சைடில் எல்லா காய்களையும் வந்து கீரை வகைகள் அதோட இப்போ இலைகள்லாம் வருதுல்ல, அதெல்லாம் வேஸ்ட் பண்ண மாட்டாங்க, எல்லாருமே சாப்பிடுவாங்க. நம்ம ஊரில் தான் வந்து சாப்பிட்றதில்ல, எல்லாம் பிச்சு பிச்சு எடுத்து வீசிடுறாங்க. ஆனால் இங்கே வந்து எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. குளிர்காலத்தில் கொஞ்சம் ஓரளவு கம்மியாக இருக்கும், அப்போ வாங்கி நம்ம இஷ்டத்துக்கு சாப்பிட்லாம். கொஞ்சம் அந்த டைம் எங்களுக்குன்ட்டு இல்லை, எல்லாருமே கீரை வகைகள் காய்கறி வகைகள் எல்லாமே ஓரளவுக்கு இருக்கிறனால எல்லாம் குளிர்காலத்தில் தான் ஜாஸ்தி விரும்பி சாப்பிடுவாங்க. வெயில் காலத்தில் என்ன தெரியுமா, அந்த கத்திரிக்காய், இந்த சொரக்காய், அது போக பீட்ரூட்டு, இந்த கேரட்டு பீன்ஸ்லாம் ரொம்ப விலை ஜாஸ்தியாக இருக்கும். அந்த டைமில் வாங்கி சா சமைக்கிறதுக்கு தோணாது. அப்புறம் வந்து ம மற்ற இந்த இது சொரக்காய் இந்த மாதிரி கத்திரிக்காய் அவரைக்காய் இதுதான் கிடைக்கும். அது வந்து அதுவும் ஓரளவுக்கு விலை ஜாஸ்தியாக தான் இருக்குது. இந்த சொரக்காய் ஓரளவுக்கு கம்மியாக இருக்கும். ஆனால் இந்த டைம் வந்து சொரக்காவே விலை ஜாஸ்தியாக இருக்குது.
போயிட்டு கிலோ எவ்வளோன்னு கேட்டால் அறுபது ரூபா அப்படின்னாரு. சரிங்கண்ணா வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் பாட்டுக்கு வந்துட்டேன். என்ன பண்ணுறது, நம்மளுக்கு பத்து ரூபாய்க்கு கிடைக்கிற சொரக்காய் கூட இப்போ எல்லாம் அறுபது ரூபா கொடுத்து வாங்க வேண்டியதாக இருக்குது. அதுக்கு பேசாமல் நான்வெஜ்ஜே தின்னுட்டு போயிடலாம் மாட்டேங்குது. முட்டை வாங்கிட்டு வந்து குழம்பு வச்சு சாப்பிட்டு போயிடலாம் அந்த மாதிரி தோணுது எனக்கு நிஜமாலுமே. இவ்வளோ காசு கொடுத்து ஊண்டு அது காய் வந்து செஞ்சோம்னா உண்டுனாப்புல கொஞ்சம் நிறைய செஞ்சோம்னா ஒரு அரை கிலோ செஞ்சனாலும் அப்போதைக்கு வந்து நான் எப்பயுமே ஜாஸ்தி செய்ய மாட்டேன், உங்களுக்கு தெரியும். கொஞ்சமாக தான் செய்வேன் அப்போதைக்கு சாப்பிட்ற மாதிரி. அது வந்து ஜா அது அந்த கொஞ்சமாக செய்யறது வந்து வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டா தான் நல்லா இருக்கும். கால் கிலோ வாங்கிட்டு வந்து என்ன பிரயோஜனம்? உருளைக்கிழங்கு எப்பயுமே கம்மியாக கிடைக்கும், ஏழு கிலோ நூறுரூவா கிடைக்கும். இப்போ ஆகாவடி உருளைக்கிழங்கு ப அஞ்சு கிலோ எடுத்துகிட்டு வராங்க, நாலு கிலோ எடுத்துகிட்டு வராங்க, அது நூறுரூவான்னு சொல்லி விற்கிறாங்க. அதுவே விலை ஜாஸ்தியாக இருக்குது. அப்படி என்ன தான் பண்ணுறது, கொஞ்சம் அது கம்மியானதுக்கப்புறம் சாப்பிட்லாம். சரியா? அப்புறம் நாளைக்கு வந்து வீடியோஸ் என்னால் கொடுக்க முடியாது. ஷார்ட்ஸ் வீடியோஸ் வந்து கொடுக்குறேன், லாங் வீடியோஸ் என்னால் கொடுக்க முடியாது. நாளைக்கு கொஞ்சம் வேலை இருக்குது. அந்த வேலையை முடிச்சிட்டோம்னா ரெண்டு நாள் தான், அதுக்கப்புறம் நான் கொஞ்சம் ஃப்ரீயாயிடுவேன். அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வீடியோஸ் வந்துக்கிட்டே இருக்கும். நிஜமாலுமே நான் வந்து இந்த கொஞ்சம் சின்ன பிரச்சனைகள் இருக்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ அதெல்லாம் வந்து கொஞ்சம் கிளியர் ஆயிடுச்சுனாக்கா நான் வந்து ஃப்ரீ ஆயிடுவேன். அந்த வேலைகளை கொஞ்சம் முடிச்சுட்டு வந்துடுறேன். நிஜமாலுமே என் என்னோடய வயசுக்கு வந்து நான் படாத கஷ்டம் பட்டுட்டு இருக்கிறேன். என்னோட இதுக்கு வந்து நான் எதுக்கு தான் இவ்வளோ வந்து அவஸ்தைப்படுறேன்னு எனக்கே தெரியல. அவ்வளோ தூரம் அடி வாங்குறேங்க, நிஜமாக எல்லா இடத்துலையும் அடி வாங்குறேன். அடி வாங்கி அடி வாங்கி மிதி வாங்கி முதல்ல எனக்கு மரியாதை இருக்காது வீட்டில், எதுவுமே எதுவுமே சரிப்பட்டு இருக்காது. ஆனால் இப்போ வந்து மரியாதை கொடுக்குறாங்க, வெளியே இருக்கிறவங்க எல்லாம் மரியாதை கொடுக்குறாங்க. ஆனால் வந்து சில பேர் ஒரு சில பேர்த்துக்கிட்ட வந்து நான் திட்டு வாங்கிக்கிட்டு பேச்சு வாங்கி இருக்கிறேன். ஆனால் வந்து இந்த மாதிரி விஷயங்கள் நடக்காதுன்னா நம்மளுக்கு தெரியுது, நம்மளுக்கு எவ்வளோ பேர் சப்போர்ட்டிவாக இருக்காங்கங்கிறது ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுது. ஸோ அந்த விஷயத்தில் ஊர் மக்களை தான் நான் வந்து பெருமையாக சொல்லிக்கிறேன். ஊர் மக்கள் வந்து எனக்கு சப்போர்ட்டிவ், அவ்வளோ சப்போர்ட்டிவாக இருக்காங்க. பார்க்கலாம். சரி, நாளைக்கு என்னால் ஷார்ட்ஸ் எல்லாம் முடிஞ்ச அளவுக்கு நான் கொடுத்துட்றேன். லாங் வீடியோஸ் என்னால் கொடுக்க முடியாது. ஓகே, சரி, இன்னைக்கு டே விலாக் இப்படி தான் போச்சு. கண்டிப்பாக நாளைக்கு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் விலாக் பாய்.